ஹாய் மக்களே, இன்னைக்கு பாருங்கள் எங்கள் வீட்டில் மத்தி மீன் குழம்பு. இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு வாங்கியிருக்கோமா. இன்னைக்கு பட்டை கிளப்ப போகிறேன் பாருங்கள். மத்தி மீன் குழம்பு கூட்டி வச்சுருக்கிறேன், கொதிச்சு காஞ்சிட்ருக்குது. இன்னும் ஒரு கால் மணி நேரம் கழித்து மீன் போடுவேன். மீனை போட்டு அப்படியே தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு வெங்காயம் போட்டு தாளித்து ஊற்றினா மீன் குழம்பு பட்டையை கிளப்பும். டேஸ்ட் அப்படி இருக்கும். திருநெல்வேலி ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு. மீன் கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா அலுமினியம் மாதிரி பொல பொலன்னு சூப்பராக இருக்கா? அடுத்தது பாருங்கள், இது வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மத்தி மீன்லேருந்து பொரிக்கிறதுக்கு மசாலா தடவி ரெடி பண்ணியாச்சு. மீன் குழம்பு ரெடி பண்ண உடனே அடுத்தது மீன் பொரியல். குழம்பு மிளகாய் பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, புளி ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு, கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்து தேங்காய் வெங்காயத்தோட அரைச்சி ஊற்றிருக்கேன். மீன் போட வேண்டிதான். குழம்பு கொதிச்சு காஞ்சி வத்தியாச்சு. இப்போ பாருங்கள் மீன் போடுறேன். பத்திலா மத்தி மீன் போடுறேன். கூட பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன் பார்த்துக்காங்க. பச்சை மிளகாவும் போட்டிங்கன்னா வாசம் சும்மா அப்படி இருக்கும். அதுமாரி மீன் போட்டதுக்கப்புறம் சும்மா ஃபஸ்ட்டில் ஒரு கிண்டு தான் கிண்டி விடணும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கரண்டி உள்ளே போடவே கூடாது. பார்த்தீங்களா, மீனை போட்டு விட்டாச்சு. அடுத்தது வந்து மீன் வேகிறது தான். வெந்த உடனே தாளித்து ஊற்றுனா மத்தி மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு மீன் வெந்தாச்சு, குழம்பு ரெடி ஆயாச்சு. உடனே ஒரு சின்ன தாளிப்பு தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அப்படியே கொஞ்சமாக வெந்தயம், அப்படியே லைட் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கணும், லைட்டாக ஜீரகம், கொஞ்சம் கடுகு. பார்த்தீங்களா, அது பொடிஞ்ச உடனே அடுத்து வெங்காயம் போடுறது, மேலே கருவேப்பிலை. கருவேப்பிலை எவ்வளோக்கு எவ்வளோ நிறையா போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது மக்களே. பாருங்க, கருவேப்பிலாம் நல்லா நிறையா போட்டிருக்கேன். அவ்வளோதான். தாளிப்பு தாளிப்பு ஊற்றுனா மீன் குழம்பு ரெடி. நெல்லை ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக வச்சுருக்கேன் மக்கள் இன்னைக்கு. வாங்க, நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ஆஹா, குழம்பு பார்க்கும்போதே டேஸ்ட்டாக தெரியுது, அருமையாக இருக்குது. இதுதான் எங்கள் ஊர் நெல்லை ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு மக்களே. அழகான அருமையான மீன் குழம்பு ரெடி. தாளிப்பு ஊற்றியாச்சு. அழகான மீன் குழம்பு ரெடிங்க, மத்தி மீன் குழம்பு. பாருங்க, அப்படியே லைட்டாக ஒரு கிண்டு. பார்த்தீங்களா, மீன் சூப்பரான மீன் குழம்பு. மத்தி மீன் குழம்பு, மத்தி மீன் பொரிச்சது, சாப்பாடு ரெடி. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.